மைடியர் பூதம், நீ மைடியர் பூதம்.
கலக்குற மச்சி.
ஓம் ஹ்ரீம் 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 ஓம் ஓம் ஓம். ஆ, டேய் காளி வந்துட்டாடா, காளி வந்துட்டாடா. டேய் காளி வந்துட்டாடா. என் கண்ணுக்கு காளி தெரியறாடா, என் கண்ணுக்கு காளி தெரியறாடா.
குருவே, அது காளியோட டூப்ளிகேட்டா இருக்க போது கண்ணை திறந்து நல்லா பாருங்க.
டேய் டேய், அவ ஏதோ பேச வராடா, என்னால பேச முடியலடா, காதுல கேட்க மாட்டேங்குதே.
தொண்டை கமலா இருக்கும்.
தொண்டை கம்மலா இருக்கு, காதுல இருக்கிற கம்மல் சூப்பரா இருக்குடா. ஐயோ ஐயோ, பேசாம போறாளே, போறாடா, டேய் போறாடா. காளி என்னடா பேசாமலே போறா?
உங்க உருவத்தை பார்த்த உடனே இப்படி ஒரு தண்டுவானு ஆச்சத்துல பேச வந்திருக்காரு.
டேய், நேத்து ராத்திரி முருகன் என் கூட பேசிக்கிட்டு இருந்தாரு. நாங்க ரெண்டு பேரும் ஜாலியா வாக்கிங் போயிட்டு இருந்தோம்.
இது என்ன பெரிய விஷயம்? நேத்து ராத்திரி பராசக்தி கூட இருந்து பேசிட்டு இருந்தனே.
அட குரு துரோகி, ஏண்டா பராசக்தி என்கிட்ட கூட்டு வந்திருக்க வேணா?
நான் வந்தனே. நீங்க நேத்து முருகனோட வாக்கிங் போயிட்டீங்க.
ஆமா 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 ஆமா
குருவே, சாமியை பத்தி பேசி அருள் வர விஷயத்த மறந்துடாதீங்க. இன்னைக்கு என்ன நாளு? அமாவாசை, மலை ஏற வேண்டிய நாளு.
ஆமாண்டா, மறந்தே போச்சு. ஆமா, நான் மலை ஏறத்துக்குரிய ஏற்பாடுகள்லாம் பண்ணிட்டீங்களா?
குருஜி, மலை ஏறதுனா என்ன?
அதை கேட்டு தெரிஞ்சுக்க முடியாது, அனுபவிச்சுதான் தெரிஞ்சுக்கணும்.
குருஜி, வழக்கம் போல சீட்டு போட்டு குளிக்கிற வேண்டியதானே?
சீட்டு குலுக்கலா, அது எதுக்கு?
எங்க குரு எப்பவோ தனியா மலை ஏற மாட்டாரு. துணைக்கு நாங்க நாலு பேர்ல யாரு போறதுன்னு முடிவு பண்ண சீட்டு குழுக்கு போடுவோம்.
அப்படின்னா என் பேரையும் சேர்த்துக்குங்களேன்.
ஏய் முடியாது, நீ புதுசு.
ஏன்
ஷோ கிங்காங், நீங்க புதுசா வந்து சேர்ந்திருக்கிற, அதனால இதுல இருந்து நீ ஒரு புதுசா ஒரு சீட் எடு.
குருஜி? ஆ
கிங்காங்,
நான் ஒத்துக்க மாட்டேன், இது அழுவுனி ஆட்டம். குருவே, அந்த லிஸ்ட்ல அவன் பேரே கிடையாது. அப்புறம் எப்படி அவன் பேர் அதுல வந்தது?
வேணும்னா மீதி சீட்டுங்களை வேணா பிரிச்சு பாருங்களேன்.
ஆ, சீக்கிரம் பாருங்க.
ஆ பாருங்க.
கிங்காங்.
கிங் காங், கிங் காங். என்னடா எல்லா சீட்லயும் அவன் பேர் இருக்கு?
எனக்கு புரிஞ்சு போச்சு. நான் புதுசு, அதனால ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்கணுங்கிறதுக்காக எல்லா சீட்லயும் என் பேரை குள்ள நண்பர்கள் எழுதியிருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். குருஜி, மலை ஏறுறதுன்னா என்ன இப்பவாது சொல்லுங்களேன்.
அத தெளிவா சொல்ல முடியாது, ஒரு குறிப்பா சொல்றேன். அது ஒரு மாலை நேரத்து மயக்கம். பொறுத்திருந்து பார். இப்ப நீ மட்டும் என் கூட வா.
புரியலையே.
வா என் கூட.
ஐயோ டேய், என்னடா இது அநியாயமா இருக்குது? டேய், நீங்க யாருன்னா அவன் பேரை எழுதி அதுல போட்டீங்களாடா?
அதான் நான் உன்னை கேக்குறேன்.
ஏய், நீ தானே எழுதிருப்ப.
நீ போட்டடா?
டேய், நீ என்னடா?
எழுத படிக்கவே எனக்கு தெரியாதுடா.
டேய், நீ என்ன நீ என்ன?
நீ போட்டியா?
எல்லாரும் எனக்காக தான் வெயிட்டிங்கா? பசி பசி. சரி சரி, சாப்பாடு போடுங்க. ஆ, பூதமா இருக்கிறதுனால வலிக்காம வேலை செய்யற. ஆஜி, இந்த கேட்ச்.
ஆ, முட்டை.
மூசா, எனக்கு முட்டை.
நீ செய்யற வேலைக்கு சோறு போடுறதே அதிகம், இதுல முட்டை வேற கேக்குதா?
அப்ப நான் நல்லா வேலை செய்யறேன்ல?
இல்ல, நீ செய்யற வேலைக்கு முட்டை மட்டும்தான், சோறே கிடையாது. ஆமா, என்னாச்சு உங்களுக்கு? ஏன் எல்லாரும் ஒரு மாதிரியா இருக்கீங்க இன்னைக்கு?
மூசா, இன்னைக்கு தாத்தா பாட்டி கல்யாண நாள். தாத்தாவை தான் காணுமே, அவர் இல்லாம எப்படா சாப்பிடுறது?
கரெக்ட், அவர் இல்லாம சாப்பிடக்கூடாது. அது மனசுக்கு தெரியுது, ஆனா அது வயித்துக்கு தெரியலையே. அது பசி பசி பசின்னு குரல் கொடுக்குதே.
உண்மைதான்ப்பா, நல்ல நாள் அதுமா மனசு வருத்தத்தோட எப்படிப்பா சாப்பிடுறது?
ச்சே, இந்த மாமா எப்பவும் இப்படிதான், தேவைப்படும் போது கூட இருக்க மாட்டாரு, தேவைப்படாத அன்னைக்கு கூடயே உட்காந்துட்டு இருப்பாரு.
ஓகே, தாத்தா இன்னும் பத்து நிமிஷத்துல வந்துருவாருன்னு தெரிஞ்சா பட்னியா இருக்கலாம். ஆனா அவர் எங்க இருக்காரு, எப்போ வருவாருன்னு தெரியாதப்போ நாம எவ்வளவு நேரம் தான் காத்திருக்க முடியும்? நினைச்ச உடனே வரவழைக்கிறதுக்கு நாம என்ன கடவுளா?
மூசா, நான் நினைச்சா உங்க தாத்தாவை உடனே வரவழைக்க முடியும்.
நிஜமாவா பாட்டி? எப்படி எப்படி பாட்டி உங்களால அப்படி முடியும்?
அதை எப்படி நான் சொல்லுவேன்? எனக்கு வெக்கமா இருக்கு.
வெக்கப்படாம சொல்லுமா, பசி உயிர் போகுது.
அத்த, நீங்க வெக்கப்படுறத பார்த்தா விஷயம் ரொம்ப ரொமான்டிக்கா இருக்கும் போல் இருக்கு.
பாட்டி சஸ்பென்ஸ் தாங்கல, சொல்லுங்க பாட்டி.
ம், நான் சொல்ல மாட்டேன், எனக்கு வெக்கமா இருக்கு.
இப்ப மட்டும் நீங்க சொல்லல அப்புறம் நான் மறுபடியும் வீட்டை விட்டு வெளியே போயிடுவேன்.
வேண்டாம் ராசா, நான் சொல்றேன். அந்த காலத்துல நானும் உங்க தாத்தாவும் தனியா தோட்டத்துல சந்திச்சு ஆடுவோம், பாடுவோம், ஓடு.
Stop stop, இனிமே டயலாக் கேட்டா நல்லா இருக்காது. பாட்டி, சினிமால வர மாதிரி நீங்க அந்த காலத்துக்கே போயிடுங்க.
அன்பே,
இன்பம்
எங்கே
இங்கே
மாறாத பேரின்பம் நாம் காணலாம். அன்பே.
ஆயிஷா, என் ஆருயிரே, வானத்து நிலவாக நீ இருக்க உன் முகம் பார்த்து மதிமயங்கி நிற்கிறேன்.
சுவாமி,
கோல விழியாரே, உன் கோலம் கண்டு கொண்டாட்டம் போடுகிறது எனது உள்ளம்.
சுவாமி,
ஆ
உங்கள் பேச்சு என் மனதை மயக்குகிறது.
ஆ
உங்களை பாராவிட்டால் நின்றுவிடும் என் மூச்சு.
ஆ ஆ ஆயிஷா, என் முகம் பாராமல் இருப்பேனே ஒழிய உன் முகம் பாராமல் இருப்பேனா நான்?
சேர்ந்திருக்கும் போது வார்த்தைகளை கொட்டி என்னை வசப்படுத்தி விடுகிறீர்கள். பிரிந்திருக்கும் போதோ அப்பப்பா என்னால் இனி முடியவே முடியாது.
பொறுத்திரு பொன்மையிலே, காலமும் நேரமும் கூடி வரும் பொழுது உன் கழுத்தில் நான் மாலை சூட்டுவேன்.
நீங்கள் மாலை சூட்டும் வேளை வரும் நாளை எண்ணி ஏங்குகிறது என் மனது. ஆண் மனசோ கல் மனசு, பெண் மனசோ பூ மனசு. வாடுவதே என் வேலை, வாட வைப்பதோ உங்கள் லீலை.
<laughs> ஆயிஷா, உன் ஏக்கம் எனக்கு புரிகிறது. சரி, ஒரு உறுதி மட்டும் உனக்கு கொடுக்கிறேன். நீ நினைத்தவுடன் என்னை பார்க்கலாம்.
அது எப்படி முடியும்? நீங்கள் எங்கேயோ இருப்பீர்கள். நான் நினைக்கும் போது எப்படி உங்களை பார்க்க முடியும்? ஆறுதல் சொல்ல வந்த என்னை அழ வைக்காதீர்கள்.
ம்? நான் என்ன அக்பர் பாதுஷா மகனா? நீ என்ன அனார்கலியா கல்லறையில் வைத்து கட்டுவதற்கு? ஆயிஷா, என்னை நம்பவில்லையா?
எப்படி நம்புவது? அந்த அலாவுதீன் விளக்கி தேய்க்க ஆரம்பித்தால் என்னை மறந்து அடிமை வேலை செய்ய பறந்து போய் விடுவீர்களே.
அது காலத்தின் கட்டாயம். என்னை விளக்கிலிருந்து விடுவித்தவனுக்கு விசுவாசமாக இருக்க வேண்டியது என்னுடைய கடமை.
பிறகு எப்படி நான் நினைக்கும் போது உங்களால் வர முடியும்?
<laughs> முடியும். ஹட் சுப் சுப்.
ஆ, புல்லாங்குழல்.
இந்த புல்லாங்குழல் அபூர்வ சக்தி வாய்ந்தது. என்னை பார்க்க வேண்டும் என்று நீ ஆசைப்பட்டால் இதை எடுத்து ஊது. நான் எங்கு சென்றாலும் இந்த குழலின் இசை என்னை உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்த்து விடும்.
உண்மையாகவா?
நம் காதல் மீது சத்தியமாக. ம்,
ஆ, இப்பொழுதுதான் என் மனதிற்கு நிம்மதியாக இருக்கிறது.
நேரமாகிவிட்டது, நான் புறப்படுகிறேன்.
அவசியம் போய்த்தான் ஆக வேண்டுமா?
ஆமாம் கண்ணி, கலக்கமின்றி விடை கொடு.
சரி, சென்று வாருங்கள்.
குச்சா.
ஆ,
ஆயிஷா, என்ன விளையாட்டு!
சோதித்து பார்த்தேன் சுவாமி. இன்னும் ஒரு டூயிட் பாடிவிட்டு போகலாமே.
ம், அலாவுதீன் அங்கே விளக்கை தேய்க்க ஆரம்பித்து விட்டார். போகவில்லை என்றால் என் தலை சுக்குநூறாக உடைத்து விடும்.
ஐயோ, என்னால் அதை சகித்துக் கொள்ளவே முடியாது. விரைந்து சென்று வாருங்கள் சுவாமி.
ஆயிஷா, வரட்டுமா?
சுவாமி, சென்று வாருங்கள். ஐயோ, வேண்டாம்.
அத்தை, நீங்க சொல்றத பார்த்தா எனக்கு பொறாமையா இருக்குத்த. நீங்களும் இருக்கீங்க. என்னைக்காவது ஒரு நாள் ஒரு ரொமான்டிக்கா பார்வை, ஒரு சிரிப்பு, எல்லாம் என் தலை எழுத்து.
அப்பா இன்சல்ட். இப்பவே இந்த நிமிஷமே அம்மாவை பார்த்து ரொமான்டிக்கா ஒரு சிரிப்பு சிரிங்க.
இவ்வளவுதானடா மகனே, இப்ப பார். என் அன்பு ராணியே, என்ன ஆயிற்று உனக்கு?
இப்படி சிரிச்சா யாருக்கு தான் மயக்கம் வராது?
ஐயா, இன்னொரு தடவை இந்த மாதிரி சிரிக்காதீங்க. நீங்க சிரிக்கிறத பார்த்தா எங்களுக்கு பயமா இருக்கு.
டேய், என் சிரிப்பை கேட்டு கிண்டலா பண்றீங்க. கூடிய சீக்கிரமே உங்க ரெண்டு பேரையும் வேலையை விட்டு தூக்குறேனா இல்லையா?
அத செய்யப்பா முதல்ல. பாட்டி வாங்க, நாம போய் தாத்தாவை கூட்டிட்டு வரலாம்.
அம்மா, ஃப்ளூட் வாய்ச்சா உண்மையாலுமே அப்பா வந்துருவாரம்மா?
அவர் எங்கே இருந்தாலும் எப்படி இருந்தாலும் வந்து விடுவார்.
பாட்டி, நீங்க இவ்வளவு நேரம் சொல்றதெல்லாம் கேட்டா அதெல்லாம் சும்மா ரீலா இருக்குமோன்னு தோணுது.
ஆமாம்மா, எனக்கு சந்தேகமா தான் இருக்கு. நீங்க எப்படியாவது ஊதி அப்பா வரவழைங்க பாப்போம்.
இப்பதான் ரெண்டு நாளா நிம்மதியா இருக்கேன், மறுபடியும் வந்து தொல்லை வரணுமா? நான் ஃப்ளூட் ஊதுனா கண்டிப்பா வந்துருவாரு.
என் இதயத்தில் குடிகொண்ட அன்பு ராணியே, எழுந்திரு. பூதராணியே, நான் ரொமான்டிக்கா ஒரு சிரிப்பு சிரிச்சனே, எப்படி இருந்தது?
இந்த மாதிரி சிரிச்சிங்க அப்புறம் உங்களை டைவர்ஸ் பண்ணிடுவேன்.
டேய் சிரிங்கடா, எவ்வளவு சிரிக்கணுமே சிரிங்க. ஏன் தெரியுமா? கூடிய சீக்கிரமே உங்க ரெண்டு பேரும் வேலையை விட்டு தூக்கல என் பேரு ஜிலாவுதீன் கிடையாது.
இவன் ஏன் இங்க உட்காந்து செருப்பு தொடச்சிட்டு இருக்கான்? Something wrong. ம், என்னம்மா கண்ணு சௌக்கியமா? என்னடா பையனை ரொம்ப நாளா காணுமே நினைச்சுக்கிட்டு இருந்தேன். இங்க வந்து பார்த்தாதான் தெரியுது ஐயா பெரிய இடத்துல செட்டில் ஆயிட்டாருன்னு. என்னடா வீட்டு விட்டு அடிச்சு துரத்திட்டாங்களா? எவன் வீட்டுல வந்து எடுபிடியா இருக்க? ஒரு வார்த்தை என்கிட்ட சொன்னா உன்னை விட்டுருப்பேனா? என் வீட்டுல உன்னை எடுபிடியா வச்சிருப்பேன்ல. ஸ்கூல் பேக் தூக்க, ஷூ துடைக்க, கிரவுண்ட்ல நான் ஃபோர் சிக்ஸ் அடிச்சா பால் பொறுக்கி தர, இப்படி ராஜா மாதிரி வாழ்ந்துருக்கலாம்ல. என்னடா மூசா, ஏதாவது ஆக்சிடென்ட்ல ஊமை ஆயிட்டியா?
டே பாலு, நம்ம பழைய விரோதத்தை நான் மறந்துட்டேன், நீயும் மறந்துரு.
அப்புறம்
என்னை இங்க பார்த்ததா எங்க வீட்டை சொல்லிடாத ப்ளீஸ், உன்னை கெஞ்சி கேட்டுக்கிறேன்.
அப்படி சொன்னா என்ன பண்ணுவ? ஆ, என்ன மிரட்டுறியா?
தர்மடி விழுவும். ஆமா, எப்படி வேணும்னாலும் நீ வச்சுக்கோ.
என்ன டேய், உன்னை செருப்பை தொடச்சு பாலிஷ் போட்டு வைனா என்னடா பண்ணிட்டு இருக்கிற நீ?
இது ஆயிடுச்சு சார், பாருங்க சார்.
யாருவன்?
இவனா? இவன் என் ஃப்ரெண்டு சார்.
டேய் கிட்டு,
அப்பா பாப்பா, என்ன நட்டு?
கவனிச்சியா?
யாரா அந்த கொலக்கட்டை?
அதைத்தான் நானும் கேட்டுக்கிட்டு இருக்கிறேன்.
உன் பேர் என்னடா?
பாலு.
ஓ, பால் கொலக்கட்டையா? டேய், இது கொலக்கட்டை இல்லடா, குளவி. கொட்டினாலும் கொட்டிரும்.
சாரு தான் சாரோட ஃப்ரெண்டு.
ஆ ஹலோ
ஹலோ.
டேய், மூசாவை உனக்கு எப்படா தெரியும்?
இந்த டா போடுறவெல்லாம் என்கிட்ட வேணாம்.
இல்ல சார், மூசா சாரா எப்படி சார் உங்களுக்கு தெரியும் சார்னு கேட்டேன்.
அத நான் சொல்றேன் சார். நான் டிஃபன் பார்சல் விற்கும் போது அதை கிரிக்கெட் கிரவுண்ட்ல வைப்பேன். அப்ப இவன் அங்க கிரிக்கெட் விளையாட வருவான். என்ன பால் பொறுக்கி போட சொல்லிட்டு இவன் எல்லா டிஃபன் பார்சலையும் காசு கொடுத்து வாங்கிக்குவான்.
ஓஹோ, உங்க ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு அவ்வளவு பெரிய ஃபிளாஷ்பேக் இருக்கா?
டேய், இத பாருடா, ஒழுங்கா வேலை செய்யறவன கெடுக்காத. நாளை முன்னே இந்த தெருவில் உன்னை பார்த்தேன் பிச்சு புடும் பிச்சு. போ.
இருடா, உன் ஃப்ராடு தனத்தை வீட்டில் சொல்லி உன் உடம்ப வீங்க வைக்கிறேன்.
பாருடா. டேய், இதே மாதிரி வந்தவன் போனட்டுலாம் தொண தொணன்னு பேசிட்டு இருக்காம வீட்டு வேலையை ஒழுங்கா பாரு.
புது தொழில் தொடங்க போறோம், வீடு கீடெல்லாம் சுத்தமா கழுவி வை. என்ன
ம்.
கழுவி வைக்கிறது மட்டும் பத்தாது, அந்த பாட்டிலுக்கு பூ வச்சு பொட்டு வை.
என்னடா சுமங்கலி அனுப்பி வைக்கிற மாதிரி சொல்ற?
சும்மா இருடா. ஆ
செருப்படுறா,
ஆ
சீ கீழே போடுறா.
என்ன இந்த நாத்தனாருது ஓஞ்சிருப்பா?
சீ திருடுனது.
ஆ போ போ, போய் வேலையை பாரு போ.
சுறுசுறுப்பா இருப்போ.
சாமி கும்பிட்டாச்சா? மேடம் உங்களுக்காக காத்துட்டு இருக்காங்க, போலாமா? வாங்க.
நல்லா இருங்க. காலேஜுக்கு புறப்படலையா?
புறப்பட்டேம்மா. டிஃபன் சாப்பிட்டு காலேஜுக்கு போக வேண்டியதுதான்.
ம், இது மனசு தடுமாறுற வயசு. காலேஜுக்கு போனமா படிச்சமா வீட்டுக்கு வந்தமான்னு இருக்கணும். வழி மாறி போயிட்டா, ஐ மீன் காலேஜுக்கு போகாம வழி மாறி போயிட்டா நானும் மாறி போயிடுவேன். உங்களுக்கு அம்மாவா இருக்க மாட்டேன். புரியுதா?
ஓ, புரியுதுமா.
ரஞ்சிதம்,
Yes ma'am.
ஃபேக்டரியில இருந்து போன் வந்துச்சா?
வந்துச்சு மேடம். யூனியன் லீடர் போனஸ் அதிகமா வேணுமா, இல்லட்டினா ஸ்ட்ரைக் பண்ணுவோன்னு மிரட்டுறாரு.
இந்த அலங்கார வல்லிய யாரும் இன்னும் சரியா புரிஞ்சுக்கல. எனக்கு பிடிச்ச மாதிரி யாராவது நடந்தா அவங்க வாழ்க்கையை உயர்த்தாம விட மாட்டேன். எனக்கு பிடிக்காத மாதிரி யாராவது நடந்தா அவங்கள உயிரோடவே விட மாட்டேன். பேசி பாப்போம், வழிக்கு வரலன்னா பேசாம முடிச்சிடுவோம்.